வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் வல்லம் மதினா நகரில் ஒரு 3 சென்ட் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வல்லம் மதினா நகர் சிலுவமுக்கு, இது வந்து சிலுவமுக்கு ஜங்ஷன்பாங்க. செங்கோட்டை, எலஞ்சி, குண்டாறு டேம் செங்கோட்டைக்கு ஜங்ஷனாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து வல்லம் சிலுவமுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சிலுவமுக்கு பக்கத்திலே மதினா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து ஒரு பிரபலமான பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துலேயே ஒரு 3.10 சென்ட் ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது இந்த ஃப்ளாட். 20 அடி பாதையோட இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. இது மதினா நகரில் உள்ள பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்லேருந்து அப்படியே பக்கத்தில், இந்த பள்ளிவாசலுக்கு அடுத்த ஒரு ஸ்ட்ரீட் தள்ளியே இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். வீடு கட்டுறதுக்கும் ரொம்ப அழகான இடம். சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட் இந்த ஃப்ளாட்டை தான். க்ளீன் பண்ணாமல் செடியும் புதருமா இருக்குது. இந்த ஃப்ளாட்டு தான். ஃப்ளாட்டோட சைஸ் 33க்கு 41ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான ஒரு வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. நம்ம இடத்துலேருந்து ஒரு ஸ்ட்ரீட் அடுத்த வடக்கு பக்கமாக மதினா நகரோட பள்ளிவாசல் இருக்குது. ஸோ வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பர் இடம் நம்ம வல்லம் மதினா நகரில். இளஞ்சியிலேருந்தும் குற்றாலத்தில் இருந்தும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.